Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் அறுபத்தி ஆறு. சோம்பலுடனும் சோர்வுடனும் நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட ஒரு நாளேனும் பெரும் முயற்சியுடன் வாழ்ந்திருத்தல் மேலானது. சாக்ரடீஸ் வரிகள். இயற்கையிலேயே அமைதியான குணம் கொண்டவன் கவின். அவனுக்கு அப்படியே நேர்மாறாக கலகலவென பேசும் சித்துவின் குணம் கவினை இழுத்துவிட்டது. சித்துவும் முன்தினம் சாதனாவின் அம்மா பேசிவிட்டு சென்றதிலிருந்து கொஞ்சம் விளையாட்டுத்தனத்தை விட்டிருந்தான். ஓரளவிற்கு யோசித்து யோசித்தே பேசினான். இருவருக்கும் படிப்பிலும் பெரிய வித்தியாசமில்லை. Kavin E C E, Siddharth triple E engineering, அவ்வளவுதான். சித்தார்த் தான் செய்யும் நினைக்கும் தொழிலை பற்றி கூறினான். மொபைல், லேப்டாப், சிஸ்டம் எல்லாவற்றையும் சரி செய்யும் சர்வீஸ் சென்டர், கூடவே ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட். மொபைலில் இருந்து இழந்தவைகளை எப்படி ரெக்கவர் செய்வது என்பதை கற்றுத்தரும் சென்டர். இதில் வித்தியாசம் என்னவென்றால், தங்கள் மொபைலையோ அல்லது மற்ற டிவைஸ்களையோ மற்றவர்களை நம்பி தர யோசிப்பவர்கள் அவர்களே அதனை கற்றுக்கொண்டு தாங்களே தங்களுடைய போனில் அதனை உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அவனுடைய இந்த ஐடியா கவினுக்கும் மிகவும் பிடித்து போக இருவரும் சேர்ந்து அந்த தொழிலை தொடங்க தேவையானவை என்ன என்ன என்பதை பற்றி பேசத் தொடங்கினார்கள். எப்படியும் எல்லாவற்றையும் செட் செய்து சென்டரை ஆரம்பிக்க இரண்டு மாதங்கள் பிடிக்கும் என்று கணக்கிட்டனர். அதுக்கப்புறம் நாலு மாசம்தான் இருக்கா, அதுக்குள்ள ப்ரூவ் பண்ணணுமே. தன்னை அறியாமல் வாய்விட்டு புலம்பிவிட்டான் சித்தார்த். எதுக்கு நாலு மாசம், என்ன ப்ரூவ் பண்ணணும்? ஹிஹி, அது ஒன்றும் இல்லை. அட சமாளிக்காதீங்க, சொல்லுங்க. அது சாதுவோட அம்மா எனக்கு பிஸ்னஸ்ல செட்டில் ஆக சிக்ஸ் மந்த்ஸ் தான் டைம் கொடுத்துருக்காங்க. சாது யாரு? என்ன இப்படி கேட்டுட்டீங்க? அவ சொல்லி தான் என் கூட பிஸ்னஸ் பண்ண போறேன்னு சொன்னீங்களே. ஓ, உங்க லவ்வர் பேரு சாதுவா? அது எனக்கு தெரியாது. என் மாமா பையன் சொன்னான், அவனுக்கு வேண்டப்பட்ட பொண்ணோட லவ்வர்னு. அவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஓ என்றவன் பின் யோசனையாக, ரகு உங்களுக்கு மாமா பையனா? ஆனா அவர் ஆர்ஃபன் தானே என்று கேட்டான். ரகுவின் பெயரை கேட்டதும் கவினின் முகம் மாறியது. நீங்க சொல்ற ரகு ஜிஜே கம்பெனி மருமகன் ரகுநந்தனா? ம், ஒன் மினிட், ஒரு கால் பேசிட்டு வந்துடுறேன் என்று விட்டு எழுந்து தள்ளி சென்று சேராவை அழைத்தான். சொல்லு கவின், அவர்கிட்ட பேசிட்டியா? Are you satisfied? யார் சொன்ன ஆள் அவரு? சேராவின் பக்கம் அமைதி. உன்கிட்ட தான் கேட்டேன் சேரா. நீ ஒன்றும் இன்னும் சின்ன பையன் இல்லை, தப்பு யார் மேலன்னு உனக்கே நல்லா புரியும். அது மட்டும் இல்லாம இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் இன்னும் செட்டில் ஆகாம இருந்தா அப்புறம் என் தங்கச்சியோட நிலைமையை யோசிச்சு பாரு. அவ இந்த வருஷம் படிப்பை முடிச்சிடுவா. ஓ, உங்க வீட்டில் எனக்கு அவளை கல்யாணம் பண்ணி தருவாங்கன்னு வேற நம்பிக்கிட்டு இருக்கியா சேரா? அவ தான் விவரம் புரியாம பேசிக்கிட்டு இருக்கானா, நீயும் அவளுக்கு பொய்யான ஹோப் கொடுக்காத.
அதை பத்தி நீ ஏன் யோசிக்கிற? நீ லைஃப்ல செட்டில் ஆகிற வழியை மட்டும் பாரு. இப்பவும் நீ சம்பாதிக்கிறதான் இல்லைன்னு சொல்லல. உன்னோட வேலை இதுதான்னு கரெக்டா சொல்ல முடியுமா? சாஃப்ட்வேர் தேவைப்படுறவங்க உன்னை ஹையர் பண்ணி ஒர்க் வாங்கிட்டு பே பண்றாங்க. ஆனா இதையே ஒரு பிராண்டுக்கு கீழே பிஸ்னஸா பண்றது தான் கெத்து, புரிஞ்சுக்கோ. இங்க பாரு, அந்த சித்தார்த்தை பத்தி நான் நல்லா விசாரிச்சுட்டேன். திறமையானவர் தான். அவரோட ஐடியா புதுசா இருக்கு. அதை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணி பேர் வாங்கலாம். நம்ம பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் மட்டும் முதல்ல பண்ணலாம். நல்லா டெவலப் ஆனதுக்கு அப்புறம் நீயும் உன்னோட ப்ரோக்ராமிங் பிரான்ச் ஆரம்பிக்கலாம். நல்லா யோசி, இன்னும் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குன்னு யோசிச்சுட்டு அப்புறம் கூட அவருக்கு ஓகே சொல்லு என்றவன் சற்று நிறுத்தி கூறினான். அப்படியே உன் அப்பாவை பத்தியும் யோசிச்சு முடிவு பண்ணு. இரண்டு நாட்களாக அலுவலகம் செல்லாமல் இருந்த மீரா இன்று சுறுசுறுப்பாக கிளம்பிவிட்டாள். ஆம், முந்தைய நாள் அலுவலகம் செல்லலாம் என்று இருந்தவளை கிருஷ்ணவேணி தடுத்து வீட்டிலேயே வைத்து கொண்டார். மருத்துவ பரிசோதனை முடிந்துதான் வெளியில் செல்ல வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார். இதோ இன்று இரட்டிப்பு உற்சாகத்தோடு அலுவலகம் வந்துவிட்டாள். ஏனோ தன்னவனின் உயிரை சுமக்கும் இந்த தருணத்தில் அவனுடைய சுறுசுறுப்பையும் சாமர்த்தியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் இன்னும் அவனுடைய சிறந்த குணங்கள் அனைத்தையும் சேர்த்தே சுமப்பதை போன்ற எண்ணத்தில் உலா வந்தாள். சாதனாதான் அவ்வப்போது தன் செல்போனை பார்த்து கொண்டும் அவஸ்தையாக நகத்தை கடித்து கொண்டும் நேரத்தை கடத்தினாள். சித்து அழைத்து விவரம் உரைக்கும் வரையில் அவள் ஒரு நிலையில் இருக்க மாட்டாள் என்று புரிந்தது மீராவுக்கு. சின்ன சிரிப்போடு அவளை அதிகம் தொந்தரவு செய்யாமல் அவளுக்கான இடைவெளியை ஏற்படுத்தி கொடுத்தாள். ஏற்கனவே இரண்டு நாட்கள் மெனக்கெட்டு வேலை செய்து மீராவின் வேலைகளை சுழுவாக்கிதான் வைத்திருந்தாள் சாதனா. அதனால் அவளுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை. பன்னிரண்டு மணி அளவில் நேரிலேயே வந்துவிட்டான் சித்தார்த். முதலில் சேதுவை சந்தித்து கவினின் சம்மதம் பற்றி தெரிவித்தான். பிறகு ரகுவை சந்தித்தான். Thanks bro, நீங்க இல்லைன்னா இது கிடைச்சிருக்காது. It's okay, நான் சாதுவுக்காக தான் பண்ணேன். அப்படியா? அப்போ எங்க அண்ணனுக்காக பண்ணல என்றான் குறும்பாக. ரகு சேதுவை பார்க்க அவன் சின்ன சிரிப்போட அவனைத்தான் பார்த்து கொண்டு இருந்தான். ம், அவருக்காகவும் தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நானே அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம், இல்லை லோனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். பட் உங்களால் ரிட்டர்ன்ஸ் அதுக்கேற்ற மாதிரி எடுக்க முடியலனா அந்த சுமை மச்சான் மேலே தான் விழும். அதனால தான் உங்களை தனியாக நிறுத்த பயந்தேன். It means உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இல்லை. இல்லை இல்லை, புரியுது. இப்போ உங்க திறமையும் உழைப்பும் ஐடியாவும் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க சக்ஸஸ் ஆனா ஃபியூச்சர்ல மணியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு சப்போஸ் பிக்கப் பண்ண லேட் ஆச்சுன்னா அது வரைக்கும் கவினோட பிஸ்னஸை வச்சு கொஞ்சம் ஸ்டடி பண்ண ட்ரை பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா சக்ஸஸ் பண்ணலாம்னு என் மனசுக்கு தோணுச்சு, அதான் என்று தன் தோள்களை குலுக்கினான். சட்டென்று அவனை அணைத்து விடுத்தான் சித்தார்த். நீங்க சொல்றது உண்மைதான் ப்ரோ. அவர்கிட்ட பேசின கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு அவரை பிடிச்சிருச்சு. சம் பாண்டிங் உருவாகிடுச்சு. உண்மையிலேயே I am very happy. நிச்சயமா உங்க எல்லாரோட நம்பிக்கையும் நான் காப்பாத்துவேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், சாது கிட்ட விஷயத்த சொல்லியாச்சா? இன்னும் இல்ல ப்ரோ, நேர்ல சொல்லி அவ சந்தோஷத்தை பார்க்கணும்னு சொல்லல. சந்தோஷமான சிரிப்போடு சொன்னவனுக்கு அப்போதுதான் சேதுவின் ஞாபகம் வந்தது. அவனை பார்க்க அவனோ தீயாக முறைத்து கொண்டு இருந்தான். அதை கண்டு எச்சில் கூட்டி விழுங்கினான் சித்தார்த். ஒழுங்கா பிசினஸ்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு, இதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். இன்னும் ஏதோ சொல்லிக்கொண்டே இருந்திருப்பானோ என்னவோ, அவனை நிறுத்தினான் ரகு. அட சும்மா இருங்க மச்சான், அவங்க மாமியாரே பச்சை கொடி காட்டுனதுக்கு அப்புறம் வேற என்ன இருக்கு, நீங்க போங்க ப்ரோ, அவர் ஓல்டு ஜெனரேஷன். ரகு கூறியதும் வாயெல்லாம் பல்லாக அவனை மீ அணைத்து கன்னத்தில் முத்தம் வைத்து விட்டு நண்பேண்டா என்று விட்டு ஓடிவிட்டான் சித்தார்த். ரகுவை முறைத்தான் சேது. அட என்ன மச்சான் நீங்க, லவ் எல்லாம் ஒரு பூஸ்ட் மாதிரி தெரியுமா, உங்களுக்கு என்ன இதெல்லாம் தெரியவே மாட்டேங்குது, எங்க அக்கா பாவம். உன்ன என்று அவனை அடிக்க வருவது போல் கையை ஓங்கியவன் சின்ன சிரிப்போடு கன்னத்தில் தட்டிவிட்டு சென்று விட்டான். மதியம் போல் மீராவை காண வந்திருந்தனர் சேரலாதனும் கவினும். என்ன சேரா திடீர்னு ஆபீஸ் பக்கம், என் கூட ஏதாச்சும் பிசினஸ் டைஅப் பண்ணணுமா? கவினை பார்த்து கொண்டே குறும்பாக கேட்டாள். ஓ, அப்போ இவர் யாருன்னு நான் இன்ட்ரோ கொடுக்க தேவையில்லை போல, உங்க ஆளு சொல்லியிருக்காரா? சின்னதாக புன்னகைத்தாள். ஆமா, இவரை பத்தி சொன்னாரா இல்ல? ம், என்னைக்காச்சும் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாருன்னு சொன்னாரு. கவின் திகைக்க சேராவோ சிரித்தான். அதானே பார்த்தேன், எனக்கு ஒரே ஒரு ஆசை மீரா, உன் ஆள் கெஸ் பண்ணாத ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும். அப்போ அவர் முகத்துல தெரிகிற ஆச்சரியத்தை பார்க்கணும். Waste of time Chera. அடேங்கப்பா, அவ்வளோ நம்பிக்கை இல்லை? டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பா. இருவர் பேசுவதையும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான் கவின். அதில் அழகான நட்பு மட்டுமே இழையோடி கொண்டிருந்தது. தான் செய்த தவறும் மெல்ல அவனுக்கு புரிந்தது. சாரி என்றான் முழு மனசோடு. It's okay. என்ன மீரா, அவரா விருப்பப்பட்டு கேட்கிறாரா இல்ல அவர் மாமா பையன் கம்பல்ஷன்ல கேட்கிறாரான்னு கேட்டியா? பேசிக்கொண்டே வந்து மீராவின் பக்கவாட்டில் இருந்த நாற்காலியில் அமரப்போனான் ரகு. அவனை கண்டதும் கவினின் முகம் இறுகியது. ரகு அமர்வதற்குள் அவனை அதட்டி அழுத்தமான ஒரு பார்வையை வீசினாள் மீரா. It's okay, உத்தரவு மேடம் என்று விட்டு அறையில் இருந்து வெளியேறிவிட்டான் ரகு. அவர்கள் புரிதலை ரசனையோடு பார்த்து கொண்டிருந்தான் சேரலாதன். மீரா மீண்டும் புன்னகையோடு கவினை பார்க்க அவன் முகம் இன்னும் இயல்புக்கு திரும்பவில்லை. சாரி கவின், அவருக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். ம், உங்களுக்கு என்ன கோபம் என் மேல? நான் சேராவை சூஸ் பண்ணலன்னு தானே? நமக்கு ஒரு விஷயம் நடக்கலைன்னா அதை விட நல்ல விஷயம் ஒன்று நடக்க போகுதுன்னு அர்த்தம். சேராவுக்கு நிச்சயமா என்னை விட பெட்டரான பொண்ணு கிடைப்பா. அண்ட் எங்களுக்குள்ள இருக்கிறது ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். அது அடுத்த ஸ்டெப்பா சேராவுக்கு போறதுக்கு முன்னாடி எங்க டேடி ஸ்டாப் பண்ணிட்டாரு. Is that right Chera? ம். இப்பவும் எங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பிடிக்கும். ஆனா அதுக்கான அர்த்தம் வேற. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எங்க ரிலேஷன்ஷிப் லைஃப் லாங் கூட தொடரும். It happens. So நீங்க எதையும் உங்க மனசுக்குள்ள கொண்டு போக வேண்டாம்.
ம், எனக்கு புரியுது. அதனால நான் மனப்பூர்வமாக தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன். ஓ my God, Raghu சொன்னதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். அவர் மேலே இப்படி கோபத்தையும் வளர்த்துக்க வேண்டாமே. உங்ககிட்ட ஒன்று கேட்கவா? உங்க அப்பா நியாயமானவர் தானே? ஏன் இப்படி கேட்குற? சொல்லுங்க. ஆமா, இப்போ அவர் உங்க மேல கோபமா இருக்காரா இல்ல ரகு மேலையா? அவன் முகம் இன்னும் இறுக்கத்தை தழுவியது. இங்கே வரும் முன்பு அவரிடம் பேசுவதற்காக அழைத்தான். அவர் அழைப்பை ஏற்பாரோ மாட்டாரோ என்ற தவிப்போடு காத்திருக்க, சொல்லு என்றார். அதில் மகிழ்ந்து போனவன் தான் தொழில் தொடங்கப் போவதை பற்றி கூறினான். ம். அவர் பதிலை கேட்டு மனம் சுணங்கினான். என் மேல இன்னும் கோபம் போகலையாப்பா? கோபம் இல்ல, கொஞ்சம் வருத்தம்தான். எங்கேயோ எந்த சம்பந்தமும் இல்லாத ஒருத்தனை உன் எதிரியா உருவாக்கிக்கிட்டியே, அதை நினைச்சு வருத்தம். அந்த பகையை மாத்த நினைச்சு சேரா போராடுறான். ஆனா நீ அதுக்காக ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்கலையே, அந்த வருத்தம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேர் பண்ணதுமே தப்புதான். ஆனா அதுக்கான மன்னிப்பை அவன் என்கிட்ட கேட்டுட்டான். நீ அந்த பொண்ணுகிட்ட இது வரைக்கும் கேட்டியா? அந்த வருத்தம்தான். அந்த ரகுநந்தனுக்கு வேண்டப்பட்ட பையன் கூட தான் பிஸ்னஸ் பண்ண போறியாமே. நேத்து நைட்டே சேரா என்கிட்ட ஒப்பீனியன் கேட்டான். நான் சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உன்கிட்ட பேசினான். இங்க பாரு, மேல மேல பகையெல்லாம் எதுவும் வளர்த்துக்காம நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு வாழ பழகு, புரியுதா? அவர் கூறியதை நினைத்து பார்த்தவன் மீராவிற்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினான். கவின், அவர்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாது. உங்ககிட்ட பேசுற அளவுக்கு உரிமை கிடையாது. சோ ரெண்டு பேரும் விலகி இருந்துடுங்க, அதுதான் நல்லது. கடவுள் எதையும் காரணம் இல்லாம பண்ண மாட்டாரு. உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏன் இந்த மனக்கசப்பை கொடுத்தாருன்னு தெரியல. அதுக்கு காரணம் இருக்கும். அதனால நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு பிஸ்னஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நாங்க எங்க பிரெக்னன்சியை என்ஜாய் பண்றோம் என்றாள் புன்னகையோடு. மீரா எந்த அர்த்தத்தில் கூறினாலோ கடவுள் எதையும் எந்த காரணமும் இல்லாமல் செய்ய மாட்டார் என்று. கவினுக்கு ரகுவின் மேல் இன்னும் வன்மம் கூடி போவதற்கான காரணங்கள் முந்தைய இரவே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்று யாருமே அறியவில்லை. தன் அறையில் சிறு புன்னகையோடு அதற்கு காரணமான திருக்குமரன் அனுப்பிய வாழ்த்துக்கள் என்ற குறுஞ்செய்தியையே மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருந்தான் ரகு. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.